நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் அடுத்த மேல் நல்லாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஷைனிங் ஸ்டார்ஸ் மழலையர் பள்ளியில் ராபா புக்ஸ் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் சார்பில் நடைபெற்ற போட்டியில் பள்ளி குழந்தைகள் உலக சாதனையை படைக்கும் வகையில் இந்தியாவின் வரைபடத்தில் உள்ள 29 மாநிலங்களின் பெயர்களுக்கு ஏற்ப நின்று, மாநிலங்களின் முறைப்படி கலாச்சார உடை அணிந்து, அந்தந்த மாநிலங்களின் மொழியில் குழந்தைகள் பேசி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ராபா புக்ஸ் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இடம் பிடித்தது பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து குழந்தைகளுக்கும் ராபா மீடியா அண்ட் குரூப்ஸ் நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம் கேடயம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி குழந்தைகளை கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் shining stars group of school நிறுவனர் பின்னி காலே, பள்ளி தலைமை ஆசிரியர் ஷாலினி மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
Nagaland, Kohima, Neiphiu Rio, Meghalaya, Assam, Ranchi, Devanathoda, Hindi, Vishnu Orissa, Bhubaneswar, Revanth Reddy, Telugu. Andhra Pradesh capital Malayalam, Appam.
இன்னைக்கு வந்து
சார் அவர்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி. உண்மையா அவங்க எங்களை குறிச்சு நிறைய விஷயம் சொன்னாங்க.
எதை நம்புறதோ அது நாம. இப்போ ஒரு குழந்தை நான் இன்ஜினியர் ஆவேன், டாக்டர் ஆவேன், நான் பணம்
ஃபேமிலி இருக்கும்போது கூட சரி, நிறைய விஷயங்களை அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்க அந்த அவங்க என்ன
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.